எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து கொய்யா இலை டீ தான் போட போகிறேன். நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ துவைச்சாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏலக்காய் எடுத்துருக்கேன். இப்போ ஏலக்காய் அடிச்சுக்கலாம். அச்சு வெல்லம் ஒரு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இதில் பாதி வெல்லம் எடுத்துக்கலாம். பாதி வெல்லம் வந்து இடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தண்ணி நல்லா சூடாயிட்டு இப்போ போட்டுக்கலாம். தண்ணியில் இடித்த ஏலக்காயும் சேர்த்துடலாம். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க கொய்யா இலையை சேர்த்துடலாம். கொய்யா இலை டீ கூட நீங்கள் வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம், பட்டை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறது வந்து பட்டை சேர்த்து கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு சாப்பிட்லாம். மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்களும் இந்த டீயை வந்து சாப்பிட்லாம். சுகர் உள்ளவங்க மட்டும் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை வந்து கம்மி பண்ணிவிட்டு போட்டு சாப்பிட்லாம். டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். சூப்பராக இருக்குது. கொய்யா இலை டீ வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆச்சு இந்தாச்சு.